வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கைது செய்யப்பட்டு வருகிற ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்ற செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி டாக்டர் அர்ஜுனாவினுடைய அரசியல் மற்றும் எதிர்காலம் பற்றிய மக்கள் கருத்துக்களுடனான நிகழ்ச்சி திட்டமிட்டபடி இடம்பெறவுள்ளது என்பதை நேயர்களுக்கு இந்த செய்தியோடு அறிய தருகிறேன்.
டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய அரசியல் பயணமும் மக்கள் கருத்துக்களும் என்ற மக்கள் கலந்து கொள்கின்ற ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்றை இன்ப தமிழ் ஒலியூடாக நேரலையாக வழங்கவிருக்கிறேன்.
நான் ப்ராக்டிக்கலான ஆள். நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி தான் இருப்பேன். எனக்கு அப்படி நடிக்க வேணுமென்று தேவையும் இல்லை. ஏன்னா I am very practical. உங்களுக்கு அது பிடிக்கலைன்னு சொன்னால் நான் அதை மாற்றிக்கொள்கிறேன்.
நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக வந்தால் ஒவ்வொரு மக்களிடம் கேட்டு அதில் மஜாரிட்டி எண்பது வீதம் என்ன சொல்கிறார் என்றதை தான் நான் யோசிப்பேன். என்னுடைய அடியாள் என்று ஒருத்தரை வைத்திருக்க போவதும் இல்லை, அவர் சொல்வதை கேட்டு நான் நடக்கப் போவதும் இல்லை.
நீங்கள் விரும்பி ஒரு அமைச்சர் பதவிக்கோ அல்லது ஒரு எம்பி பதவிக்கோ வந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு இருபது நிமிஷம் யூடியூபர்ஸுக்கு ஸ்பெஷல் வீடியோ. அவனுங்களை பாவம் தானேடா, அவனுங்களும் ஏதாவது சாப்பிட உழைக்கத்தானே வேணும். எவ்ரிபடி should. நான் சரியான கவலைடா, தமிழன் தான் தமிழனா கொள்றது. இப்போ கூட கண்ணில் இருந்த தண்ணீர் வருது, ஆனால் தண்ணியாக வரல, ரத்தமாக வருது. தமிழன் தான் தமிழனா கொள்றது. அதான் சொல்கிறேனே, அப்போ இது ஒரு எங்களோட தமிழை எங்களோட தமிழ் இனத்தை காப்பாற்றுன்ற சரியான கஷ்டம். வந்தால் போய் தன் பிள்ளை குட்டியல் பத்து பன்னெண்டு வயசு பிள்ளை என்ற நெஞ்சில மூன்று ஓட்டையும் விழத்தக்கணையா அந்த காத்தோட காத்தா போனது உங்களை மாதிரி ஆக்களால தான்டா. என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நான் அரசியல் போறேன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஸோ நான் போய்த்தான் அவன் சில பேர் என்ன கேட்டு கொண்டு வந்த என்ன திடீர்னு நீ அரசியலுக்கே போக மாட்டேன், நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? அதாவது நான் எங்கள்கிட்ட நான் கேஷுவலாக தான் இருக்கும் இந்த interviews, but if you want to see me in the proper interview you can see me in a proper way. கன பல தரப்பட்டாக்கள் கன பேர் அட்வைஸ் பண்ணாங்க. I like it. எனக்கு எல்லாரோட அட்வைஸையுமே எனக்கு கேட்குறது விருப்பம், கேட்குறது விருப்பம். ஆனால் அதன்படி நான் செய்கிறதில்லை. ஏனென்றால் நான் சொல்கிறதே நான் கேட்குற வழக்கம் எனக்கு இல்லை.
டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய அரசியல் பயணமும் மக்கள் கருத்துக்களும் என்ற மக்கள் கலந்து கொள்கின்ற ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்றை இன்ப தமிழ் ஒலியூடாக நேரலையாக வழங்கவிருக்கிறேன். வருகிற ஞாயிற்றுக்கிழமை
ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி
ஆஸ்திரேலிய நேரம் சிட்னி மெல்பேர்ன் நேரம் இரவு ஒன்பது முப்பது மணிக்கும், கனடா நேரம் காலை ஏழு முப்பது மணிக்கும், லண்டன் நேரம் பன்னிரண்டு முப்பது மணிக்கும், ஐரோப்பிய நேரம் ஒரு மணி முப்பது நிமிடத்திற்கும் இந்த நிகழ்ச்சி நேரலையாக இன்ப தமிழ் ஒலி வானொலி ஒலிபரப்பினூடாக நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக இணைந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். அல்லது நேரலையாக இணைந்து கொள்வதற்கு ஜூம் வழியாகவும் நீங்கள் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். அதே வேளையில் இன்பத்தமிழ் டாட் காம் என்கின்ற இணையதளத்தினூடாக வானொலி ஊடாகவும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் உலகின் எந்த பாகத்தில் இருந்தும் நேரலையாக கேட்கலாம் என்பதையும் தெரிவித்து மீண்டும் உங்கள் அனைவரையும் அந்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் ஆர்வத்தோடு விடைபெற்றுச் செல்வது பாலசிங்கம் பிரபாகரன். வணக்கம் நேயர்களே.
வீரமுடன் வந்தானடா பாடடா, எங்கள் வீரமகன் அர்ஜுனா காணடா.
தடைகள் உடைக்க வந்தானடா, தளரா நெஞ்சம் கொண்டானடா, அகிலம் வியக்க வந்தாண்டா, ஆள வழி சொன்னாண்டா.